வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சொரக்காவை வச்சு ஒரு க சாம்பார் குழம்பு தான். க வேர்க்கடலை சேர்த்து எப்படி பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பாதி சொரக்காய் அப்படியே எடுத்துக்கிறேன். அதை வந்து மேலே நல்லா தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த உள்ளே இருக்கிற கொட்டை வந்து நம்மளுக்கு எலசாக இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே சேர்க்கலாம். ரொம்ப முத்திட்டு இருந்துச்சுன்னாக்கா அதை கட் பண்ணி எடுத்து போட்டுடலாம். இது வந்து நான் எலசாக இருக்கிறதுனால அப்படியே அரிஞ்சிக்கிறேன். பா இந்த மாதிரி சின்ன சின்ன டியூபாக கட் பண்ணி நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க, தண்ணி இல்லாமல். அதுக்கப்புறம் ஒரு அடிகனமாக இருக்கிற ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வடகம், தாளிப்பு வடகம் இருந்தால் அதை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கடுகு மட்டுமே கூட போதும். நான் கொஞ்சம் கடுகு, அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கால் வடகம் சேர்க்குறேன். ஒரு முழு வடகத்துலேருந்து கால்வாசி சேர்த்துக்கிறேன் கடுகு சேர்த்ததுனால. அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் இதில் கூட சேர்த்துக்கிறேன். நான் சொல்கிறது வந்து ஒரு அஞ்சு ஆறு பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து தோலை உரிச்சிட்டு இடித்து சேர்த்துக்கிறேன். அரைக்க வேணால், இடித்து சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போது நல்லா தக்காளி வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அந்த அரிஞ்சு வச்சுக்கிற சொரக்காவை இது கூட சேர்த்துடலாம். நம்மள அந்த காலத்துலேருந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க சொரக்காய் குழம்பு. இப்போது நல்லா சொரக்காய் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, மூணு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, அவ்வளோதான். இந்த குழம்பு வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம பார்த்துட்டோன்னா நல்லா அரிஞ்சு எல்லாத்தையும் அரிஞ்சு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் தாளித்து இறக்கிடலாம். இப்போது இந்த சாம்பார் பொடி போட்ட உடனே நல்லா கலந்து கொடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கணும். நம்ம எந்த ஒரு சமையல் பண்ணாலும் நல்லா வதக்கி வைக்கும்போது அதோட ரா ஸ்மெல்லாம் போயிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவே தனி டேஸ்ட்டு. இப்போது கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். நல்லா ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி, அதாவது உங்களுக்கு புரியலன்னா நம்ம அந்த சொரக்காய் சேர்த்தோம் இல்லையா, அதுக்கு மேலே வர்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சொரக்காய் வெந்து வரும்போது நல்லா சேர்ந்து நல்லா குழம்பு பதத்துக்கு இருக்கும். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு நான் இரநூறு கிராம் இரநூத்தம்பது கிராம் ஒரு ஒரு கப்புன்னா ஏற்கனவே ஏற்கனவே நான் வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்து தோலை நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். எப்பவும் சட்னிக்கெல்லாம் அரைக்கும் இல்லையா வேர்க்கடலை சட்னி, அந்த மாதிரி இது வந்து நாட்டு வேர்க்கடலை, அதனால் பல்ஸ் மோடு விட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி கொர கொரப்பாக நல்லா ரொம்ப நைஸாகவும் அரைய வேணாம். பல்ஸ் மோடு விட்டதுலேயே பாருங்கள் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு ஒரு முக்கால் திட்டம் வெந்துருச்சு. தண்ணியும் பாருங்கள் நல்லா வற்றி வந்திருக்கு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சாதத்துக்கு களிக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது இது ஒன்று இருந்தாவே போதும், நம்மளுக்கு கூட எந்த வேறு காய்கறி பொரியல் எதுவுமே தேவைப்படாது. அவ்வளோ புல்லிங்காக இருக்கும். நம்ம உடம்புக்கு வந்து சத்தாகவும் இருக்கும். இது ஒரு நல்ல சத்தான சாப்பாடு கொடுத்த மாதிரி இருக்கும் பசங்களுக்கு. இந்த வேர்க்கடலையும் அதிலே கொட்டி நல்லா கலந்துட்டோம்னா இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வேர்க்கடலை கொட்டினோன்னே ரெண்டு நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நல்லா தள தளதளன்னு கொச்சி ஒன்று அப்படியே விட்டோம்னா அடி பிடிச்சி தீஞ்ச ஸ்மெல் வந்துடும், குழம்போட டேஸ்ட்டே மாறி போயிடும். இப்போ சூப்பரான நம்மளோட சொரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் சுட சுட ஒயிட் ரைஸோடு சர்வ் பண்ணுறேன்.
நீங்கள் எது சப்பாத்தி கூட கூட சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you.